M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு அதிமுக முன்னாள் எம்பி திரு kcpalanisamy அவர்கள் நம்முடன் இருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், விக்கிரவாண்டி தேர்தல் முடிவுகள் வெளியாயிருக்கு. அதிமுக களத்துல இல்லாம இந்த முடிவுகளை எப்படி பாக்குறீங்க? திமுகவுடைய வெற்றியை எப்படி பாக்குறீங்க?
ஒன்று, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த தேர்தலை புறக்கணிக்கிற புறக்கணிப்பதாக எடுத்த முடிவு தவறு. அடுத்து திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஜெயலலிதா அம்மா, புரட்சி தலைவர் இவர்களது படங்களை காட்டி வாக்கு சேகரித்த பொழுது அவர் அதை கண்டித்திருக்க வேண்டும். அவர் திரு மோடி அவர்கள் கோவையில பிரச்சாரம் பண்ணுகிற பொழுது நாடாளுமன்ற தேர்தலில் அம்மா அவர்கள், ஜெயலலிதா அம்மா அவர்கள் படத்தையும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் படத்தையும் வைத்து பிரச்சாரம் செய்த பொழுதும் கண்டிக்கல. நான் அதை ஏன் அவங்க கண்டிக்கலன்னு யோசிக்கிற பொழுது, அதாவது ஜெயலலிதா அவர்களும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அதிமுகவினுடைய அடையாளங்கள். அந்த அடையாளங்களை அடுத்தவர்களுக்கு சுலபமாக விட்டு கொடுத்து விடுகிறார். அது காரணம் என்னன்னா, அதிமுக என்பது எடப்பாடி பழனிசாமி தான் அடையாளம் என்று அவர் அடையாளப்படுத்த நினைக்கிறார். அது எம்ஜிஆர் அதிமுகங்கிற அடையாளம் இல்லை, ஜெயலலிதா அம்மா அதிமுகங்கிற அடையாளம் இல்லை. அதை பாட்டாளி மக்கள் கட்சி பயன்படுத்திக்கலாம், பாரதிய ஜனதா கட்சி பயன்படுத்திக்கலாம், யார் வேணாலும் பயன்படுத்திக்கலாம் என்று இவர் விட்டு தருவதே எடப்பாடி பழனிசாமி தான் அதிமுகவின் அடையாளம் என்கிற திட்டமிட்ட ஒரு உருவா உருவகத்துக்காக அவர் அதை வந்து செய்கிறார். அதனாலதான் அவர் அதை வந்து கண்டிக்கிறது இல்லை. அடுத்து அரசியல் விளைவுகள் பார்த்தீங்கன்னா, அதிமுகங்கிற கட்சி புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்காகவும் ஜெயலலிதா அம்மாவுக்காக தான் வாக்கு வங்கி. இவர் இப்படி அந்த அவர்களை அடையாளப்படுத்தாமல் முன்னிலைப்படுத்தாமல் அதை மற்றவர்களும் பயணிக்க பயன்படுத்திக் கொள்ள அனுமதிக்கிறதுனால அந்த அதிமுக வாக்கு வங்கி என்பது வந்து அந்த எம்ஜிஆர் கால கட்சி உணர்வுகள் வந்து வாக்காளர்களிடத்துல இல்லை, தொண்டர்களிடத்துல இல்லை. சரி, இப்படியெல்லாம் பயன்படுத்திக்க சொல்லி அவர் விட்டதற்கு பிறகும் கூட அந்த பாட்டாளி மக்கள் கட்சி பெரிய அளவுல வாக்கை பெறல. சரி, அடுத்து சீமான். சீமான் வந்து இவர் சென்று அந்த உண்ணாவிரத பந்தல்ல எடப்பாடி பழனிசாமிய அவரது பிரதிநிதிகள் ஆதரவு கேட்கிறாங்க. களத்துல அவர்கள் அதிமுக வாக்காளர்களிடத்துல ஆதரவு வந்து கேட்கிறாங்க. அதையும் இவர் வந்து மறுக்கல. அடுத்து எடப்பாடி பழனிசாமி தேர்தலை புறக்கணியுங்கள்னு சொன்னார். அதை அந்த வாக்கு போலிங் அன்னைக்கே நான் சொன்னேன், இதை பதிவாகி இருக்கிற வாக்குகளை எடுத்து பார்க்கிற பொழுது இவர் கூறியதை யாரும் கட்சிக்காரங்களோ வாக்காளர்களோ தொண்டர்களோ சீரியஸா வந்து எடுத்துக்கல. அதிகப்படியான அதிமுக வாக்குகள் திமுகவுக்கு போயிருக்கு. திமுக உடையது நாற்பது சதவீதம் தான் அந்த கூட்டணியினுடைய வாக்குகள். ஆனால் இன்றைக்கு அறுபத்தைந்து சதவீதத்துக்கு மேல அவர்கள் அந்த வாக்குகளை எடுத்திருக்காங்க. அப்ப அந்த அறுபத்தைந்து சதவீதத்துக்கு மேல அவங்க அந்த வாக்குகளை வந்து பெற்றிருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியும் சென்ற முறை நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது வாங்கிய வாக்குகளுக்கும் இப்ப வாங்கின வாக்குகளுக்கும் பார்த்தீங்கன்னா வித்தியாசம் இருக்கு. சீமான் அவர்களுக்கு அதேதான். அப்ப இதனுடைய முடிவுகள்ல இருந்து நாம் கற்றுக்கொள்ளுகிற பாடம், அதிமுக வாக்குகள் திமுகவுக்கு சென்று அடைவதற்கு எடப்பாடி பழனிசாமி பயன்பட்டிருக்கிறார், அல்லது அதை மடை மாற்றுவதற்கு உறுதுணையாக அவர் வந்து இருந்திருக்கிறார். சரி, இந்த தேர்தல் முடிவுகள் வந்ததற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்து வர்ற அந்த பதிவுகள் இதெல்லாம் பார்த்தோம்னா, அவங்க பாட்டாளி மக்கள் கட்சி தோத்துருச்சு, நீங்க அதிமுக கூட இருந்தா ஜெயிச்சிருக்கலாம், பாஜக கூட போய் நீங்க தோத்துட்டீங்க, இப்படித்தான் பார்க்கிறார்களே ஒழிய புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் ஜெயலலிதா அம்மாவும் உருவகப்படுத்திய நம்முடைய முதல் எதிரி திமுக, இரண்டாவது பாஜக என்கிற அந்த கோணத்துக்கு அவர்கள் வந்து வரல. அப்ப எடப்பாடி பழனிசாமி மீது திரு ஸ்டாலின் அவர்கள், எடப்பாடி பழனிசாமியும் அவர் சார்ந்த முன்னாள் அமைச்சர்கள் அந்த திரு ஸ்டாலின் அவர்கள் நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதற்கு உண்டான காரணங்களை பார்க்கிற பொழுது, ஒருவேளை இவர்கள் வழக்குகளிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக அதிமுக என்கிற கட்சியை தற்பொழுது திமுகவுக்கு அடமானம் வைத்திருக்கிறார். இதுக்கு முன்னாடி பாஜக கடகு வச்சிருந்தாங்க. அது ஒரு குரூப் ஒரு குரூப் தனியா பிரிச்சு பாஜகவுக்கு ஆதரவு நிலை தினகரன், ஓபிஎஸ் எல்லாம். இப்ப இந்த குரூப் வந்து திமுகவுக்கு இதை அடகுக்கு கொடுத்திருக்காங்க போல் இருக்கு. இனி திமுக அடகு இருக்கிற கட்சியிலிருந்து மீட்கணும். அப்ப இது இது வந்து அதிமுகவுக்கு அதனுடைய அடித்தளத்தை, அடையாளத்தை இவர்கள் புறக்கணிக்கிறார்கள் என்றுதான் நம்ம பார்த்தோம்.
சார், நீங்க சரியா குறிப்பிட்ட மாதிரி பெரும்பாலான இடங்கள்ல, அதாவது அதிமுகவின் வாக்கு வங்கி அதிகமா இருக்கிற இடங்கள்லாம் அந்த ஓட்டு எல்லாமே வந்து திமுகவுக்கு தான் போயிருக்கு. அப்ப எப்படி சார் திமுக வந்து ஒரு திராவிட இயக்கம் என்ற அடிப்படையில் அதிமுக தொண்டர்கள்லாம் திமுகவை ஆதரிக்க அப்ப தயாராயிட்டாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
எடப்பாடி பழனிசாமி என்னுடைய செயல்பாடுகளால் அந்த திமுக எதிர்ப்பு உணர்வு என்பது அதிமுக தொண்டர்களிடத்துல குறைந்திருக்கிறது.
அடுத்து பாஜக அண்ணாமலை இவர்கள் செயல்பாடுகளால் பாஜகவுக்கு எதிரான அந்த மனநிலை அதிகமாயிருக்கு. அப்ப பாஜக தோற்கணும், சீமானும் பிடிக்கல, அப்ப திமுகவுக்கு ஓட்டு போடுகிற நிலைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு திணிப்பை, கட்டாயத்தை உருவாக்கி இருக்கிறார். அதனால இதுல தவறிழைத்தவர், குற்றம் புரிந்தவர் திரு எடப்பாடி பழனிசாமின்னு தான் நம்ம பார்க்கணும்.
சார், நிறைய வந்து அதிமுக அரசுக்கு எதிர் விமர்சனங்கள்லாம் இருந்தது. நம்ம முன்னாடியே பேசியிருந்த மாதிரி கள்ளச்சாராயம் தொடர்ந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் படுகொலை வரை எல்லாமே இருந்தது. இருந்தாலும் திமுக ஒரு லட்சம் ஓட்டுகளுக்கு மேல வாங்கி வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னா திமுகவை அசைக்கவே முடியாது போலிருக்கே சார்.
இல்ல, இது வந்து திமுக பலம் பெற்றதாக நம்ம பார்க்க முடியாது. அண்ணா திமுக பலகீனம் அடைந்திருக்கிறது. அண்ணா திமுக வலிமையாக எடப்பாடி பழனிசாமியால் வழிநடத்தப்படவில்லை என்பதாகத்தான் நம்ம பார்க்கணும்.
சார், எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய இந்த புறக்கணிப்பு தான் திமுகவுடைய இந்த பெரிய வெற்றிக்கு காரணமா, இல்ல ஒருவேளை நின்று இருந்திருந்தா எதுவும் தோல்விக்கு வாய்ப்பு இருந்திருக்கா சார்?
இல்ல, நிச்சயமா தோத்து கூட இருக்கலாம் அண்ணா திமுக. ஆனா நிச்சயமாக அண்ணா திமுக வாக்குகள் திமுக போயிருக்காது, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு போயிருக்காது. அல்லது குறைந்தபட்சம் பாட்டாளி மக்கள் கட்சியையும் நீங்க திமுக அந்த பாஜகவிலிருந்து வெளியில வந்து தனிச்சு போட்டியிடுங்க, பாஜக கூட்டணியில என்டிஏல வேண்டாம், தனிச்சு போட்டியிடுங்க, நாங்கள் ஆதரிக்கிறோம் என்று கூட சொல்லியிருக்கலாம் என்று கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் அந்த தேர்தல் புறக்கணிப்பு என்கிற முடிவு ஒரு அரசியல் பக்குவம் இல்லாத தலைவராக எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார் என்றுதான் நம்ம பார்க்கணும்.
சார், பாமகவிற்கு அதிகம் செல்வாக்கு உள்ள இடம் இந்த இடம். அப்படி பார்க்கும்போது வன்னியர்களின் பெருமைகள், அது மட்டும் இல்லாம இடஒதுக்கீடு வச்செல்லாம் அவங்க ஓட்டு கேட்டிருந்தாங்க. இருந்தாலும் கரெக்டா வன்னியர்களின் ஓட்டு மட்டும்தான் அவங்களுக்கு போயிருக்கு போல. இந்த தோல்வி, அதாவது பாமகவுடைய இந்த தோல்வியை எப்படி பாக்குறீங்க?
இல்லம்மா, சென்ற முறை நாடாளுமன்ற தேர்தல் இப்ப அவர்கள் பெற்ற வாக்குகளுக்கும் நாடாளுமன்ற தேர்தலே ஒரு முப்பத்தையாயிரம் வாக்குகள் தானே அவங்க வந்து பெற்றிருந்தாங்க. அதனால எப்பவுமே மக்கள் வந்து இந்த அரசியல் தலைவர்கள் தான் சாதிய அரசியலை பண்றாங்க. வாக்களிக்கிற மக்கள் அந்த மாதிரி சாதிய அரசியலை பெரிய அளவுல பார்க்கறது இல்லை. அதுக்கு ஒருவேளை குறிப்பிட்ட சதவீதம் வந்து இருக்கலாம். அந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமி போட்டியிடாததுதான் தவறு. ரெண்டாவது, அவருக்கு அந்த அரசியல் பக்குவம் இல்லைங்கிறது என்ன காட்டுதுன்னா, இப்ப திரு சீமான் அவர்களே எடுத்துக்கோங்களேன். நேற்று திரு சீமான் அவர்களோட கூட்டணி வைக்கணும்னு தலைமை கழகத்துல பேசுறாங்க அந்த கூட்டத்துல. அது செய்திகளாக ஊடகங்கள்ல வெளியே வருது. சீமான் அதுக்கு என்ன பதில் சொல்றாரு? ஆஹ் அதாவது சீமானும் திராவிடத்துல வந்தவர் தான். ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பதுகள்ல இலங்கையில நடந்த அந்த இனப்படுகொலைக்கு காரணமாக தான் திமுகவை விட்டு வெளியேறிட்டேன், பிரபாகரன் அவர்களை விடுதலை புலிகள் அந்த தலைவர் பிரபாகரன் அவர்கள் ஆதரவாளராக நான் இருந்தேன், நானும் ஈழம் போயிருந்தேன், என் கண் எதிரில் நான் பார்த்தேன், ஒரு லட்சம் பேர் ஒன்றரை லட்சம் பேர் வந்து கொல்லப்பட்டார்கள். அதுல இருந்து பிரபாகரன் வழியில நான் தனி இயக்கம் கண்டு தனியாக போராடிட்டு வர்றேன். அதாவது சீமானுடைய தலைமை வலிமையான தலைமை. அப்ப பத்திரிகையாளர் கேட்கிறாங்க, அதிமுக இப்படி சொல்லி இருக்கிறாங்களே, அப்படி இருந்தா அதிமுக என்னை ஆதரிப்பதாக இருந்தால் ஆதரிக்கலாம். அப்ப சீமானை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தி அதிமுக ஆதரிப்பதாக இருந்தால் ஆதரிக்கலாம் என்று பொருள்பட பேசுறார். அப்ப அதிமுக என்கிற கட்சி இன்றைக்கு எடுப்பார் கைப்பிள்ளை போல, ஒரு சித சிதறு தேங்காய் போல பலர் நையாண்டி செய்வதற்கும் பேசுவதற்கும் வருது. ஆனா அப்படிப்பட்ட சீமான் இன்றைக்கு ஒரு காணொலியில நான் பார்த்தேன், ஒரு வருத்தத்தோடு அதிமுக தொண்டர்கள் என்னிடத்துல அதை வந்து பகிர்ந்து கொண்டார்கள். அதாவது ஜெயலலிதா அம்மா அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற அந்த இடத்துல கலைஞர், பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அங்கு அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற இடத்துல அதை கொச்சைப்படுத்தி தகாத வார்த்தைகளால், தவறான வார்த்தைகளால், நான் கூசுகிற வார்த்தைகளால், ஆணவத்தின் உச்சத்தில் வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்தி இருக்கிறார். அதை கண்டிக்கணும் இல்ல? இதுவரை இந்த நிமிடம் வரை எடப்பாடி பழனிசாமி இதை கண்டிக்கல. என் கவனத்துக்கு அது வந்த உடனேயே கண்டித்து நான் பதிவு இட்டிருக்கேன். அதை என்ன சொல்ல போனா நிறைய அதிமுக தொண்டர்கள் என்னிடத்துல சீமான் மீது நாம் காவல்துறையில் புகார் அளிப்போம் என்று கேட்டிருக்காங்க. இப்ப அது நிறைய அதிமுக தொண்டர்கள், வழக்கறிஞர்கள் அங்கங்க அந்த புகாரை தயார் செய்து கொண்டு இருக்கிறாங்க. சரி, இதே எடப்பாடி பழனிசாமி சாட்டை துரைமுருகன் கைதுக்கு கண்டனம் தெரிவிக்கிறார். அண்ணாமலை அம்மாவையும் அண்ணாவையும் தவறாக பேசிவிட்டார்னு கொந்தளிச்சாரு. அப்ப ஏன் சீமான், அதாவது அண்ணாமலை பேசினது கூட அரசியல், அது அரசியல். ஆனால் சீமான் பேசியது ஒரு பெண்மணி, ஒரு இரும்பு பெண்மணியாக அறியப்பட்டவர், ஒரு மிகப்பெரிய ஆளுமையோடு அதிமுகவை முப்பது ஆண்டு காலம் கட்டுப்படுத்தி அதை ஆளுகிற கட்சியாக ஒரு இருபது ஆண்டுகளுக்கு வழி நடத்தியவர். அப்படி கொச்சைப்படுத்தி பேசுகிற பொழுது இந்த எடப்பாடி பழனிசாமி அரசியல், இப்ப நான்லாம் கூட புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பார்த்து அரசியலுக்கு வந்தேன், எம்ஜிஆரால் அறிமுகப்படுத்தப்பட்டு வளர்க்கப்பட்டு இன்றைக்கு உருவாயிருக்கிறோம். ஆனால் ஜெயலலிதாவால் சட்டமன்ற உறுப்பினராகி, ஜெயலலிதா அவர்களால் அமைச்சராகி பயன்பெற்ற எந்த எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு இதுவரை இந்த நிமிடம் வரை ஒரு கண்டன குரல், ஒரு கண்டன அறிக்கை வெளிவரல. ஆனா நேற்று அந்த சாட்டை துரைமுருகனுக்கு உடனே கண்டன குரல், அவரோட கைதுக்கு கண்டி கண்டிக்கிறார். அப்ப அதிமுக என்கிற கட்சி சார்பாக புரட்சி தலைவி அம்மா அவர்களை பற்றி தவறாக சீமான் பேசியதற்கு உரிய மேல் நடவடிக்கைகளை, சட்ட நடவடிக்கைகளை எடுக்கணும். இல்ல சீமான் உடனடியாக அவர் மன்னிப்பு கோர வேண்டும். இது போல பேசியது தவறு என்று அவர் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கிற வரை நடவடிக்கைகள் எடுக்கணும். அப்ப எடப்பாடி பழனிசாமியுடைய இந்த நடவடிக்கைகள் எல்லாம் பார்த்தா ஏதோ அதிமுகவை தன்னுடைய குடும்ப சொத்தாக அவர் பாவித்துக் கொண்டிருக்கிறார் என்றுதான் நம்ம வந்து பார்க்கணும். அது இது எம்ஜிஆருடைய சொத்து, அம்மா அவர்கள் வளர்த்த சொத்து, ஒன்றரை கோடி தொண்டர்களை நாம் பாதுகாக்கணும். இந்த எண்ணங்கள் எல்லாம் அவரிடத்துல மேங்கு மேலோங்கி இருப்பதாக நான் பார்க்கல.
சார், இப்போ இன்னொன்னு, நாம் தமிழர் கட்சி வந்து பெருசா எதிர்பார்க்கப்பட்டது, அந்த வேட்பாளருமே பெரிய அளவுல எதிர்பார்க்கப்பட்டாங்க. ஆனா வெறும் பத்தாயிரம் ஓட்டுகள் மட்டுமே பெற்று டெபாசிட் இழந்திருக்காங்க. இதை கவனிச்சீங்களா சார்? இதை எப்படி பாக்க?
அதுதான் அப்ப சீமானுடைய நடவடிக்கைகள், பேச்சுக்கள் மக்கள் ஏற்றுக்கொள்ளுகிற வகையில இல்லை. சீமான் என்பவரை ஒரு அரசியல் தலைவராக மக்கள் அங்கீகரிக்கல. ஒரு வன்முறை கும்பலினுடைய ஒரு அடாவடி பேச்சுகள் அதனுடைய அடையாளமாக மட்டும்தான் அவர் வந்து பார்க்கிறாங்க. அதுலயே இன்னொன்னு இருக்கு. திரு சீமான் நேற்று சொல்ற பொழுது என்னங்கிறாரு, பிரபாகரனை பத்தி சொல்றாரு. அந்த பிரபாகரன் ஏற்றுக்கொண்ட தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அந்த பிரபாகரனை வேணுங்கிற வேண்டிய உதவிகளை, அது பொருள் உதவிகளாகட்டும், ஆயுத உதவிகளாகட்டும், அரசாங்க உதவிகளாகட்டும், நீ தமிழீழம் பெற வேண்டும். எனக்கு தெரியும், நான் புரட்சி தலைவர் எம்ஜிஆரோடு அருகில் அவர் கோவையில தங்கி இருந்த பொழுது அன்றைக்கு திரு பிரபாகரன் அவர்கள் சென்னையில உண்ணாவிரதம் இருக்கிறார். அப்ப டிஜிபி மோகன்தாஸ் அன்றைக்கு வந்து புரட்சி தலைவர் இடத்துல தொலைபேசியில சொல்லுகிற பொழுது அவர் பிரபாகரனை கிளம்பி இலங்கைக்கு போக சொல்லுங்க, இங்க என்ன ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டதோ அது போல பல மடங்கு ஆயுதங்கள் அவரிடத்துல ஒப்படைக்கப்படும் என்று வந்து சொல்றார். நான் அன்றைக்கு இருந்தேன். அதே போல திரு சீமான் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இலை மலர்ந்தால் ஈழம் மலரும், ரெட்டலைக்கு வாக்களியுங்கள்னு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பிரச்சாரத்துக்கு போனார். அன்றைக்கு ஜெயலலிதா அம்மா அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க சீமான் அவர்கள் காங்கிரஸ் போட்டியிடுகிற தொகுதிகள்ல எதிர்த்து பிரச்சாரம் செய்வதற்கு வேண்டிய உதவிகளை நான் ஒருங்கிணைப்புகளை அவருக்கு நான் செய்து கொடுத்தேன். சீமான் எனக்கு மிக நெருங்கிய நண்பர், நன்கு அறிமுகமானவர், பழக்கப்பட்டவர். பட் ஆனா அரசியல் என்று வருகிற பொழுது அதிமுக தலைவர்களை அவர் கொச்சைப்படுத்தி பேசுவது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியல. அப்ப சீமானை உருவாக்கின பிரபாகரனை உருவாக்கியவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், சீமானை உருவாக்கியவர் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள். ஆனால் அந்த அம்மையாரை பற்றி இன்றைக்கு சீமான் தரக்குறைவாக பேசியது அதைவிட வேதனையானது. அதை கண்டும் காணாமல் எடப்பாடி பழனிசாமி அல்லது ஓபிஎஸ் அல்லது தினகரன் அல்லது தன் உடன்பிறவா சகோதரின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா அரசியல் செய்யறாங்களே சசிகலா அம்மையார், இதுவரைக்கும் யாரும் கண்டிக்கல.
மிக வேதனை. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் வேற யாராவது எழுதி கொடுக்கணும். இப்ப நான் உங்ககிட்ட பேசுறேன், உடனே ஒரு பதிவு போடுறேன்னு என் உள் உணர்வுல இருந்து நான் அந்த கருத்துக்களை சொல்றேன். இவங்களுக்கு வேற யாராவது ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்கணும் என்பதற்காக வெயிட் பண்றாங்கன்னு சொல்லி நினைக்கிறேன்.
சார், ஆறு முன்னாள் அமைச்சர்கள் நேரடியாக சந்திச்சு இணைப்பு குறித்து வலியுறுத்தி இருக்காங்க. இருந்தாலுமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பகிரங்கமா நிர்வாகிகளுக்கு முன்னாடி ஓபிஎஸ் அவர்கள், சசிகலா அவர்கள், டிடிவி தினகரன் அவர்களை ஒருபோதும் கட்சியில் இணைத்துக் கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்க?
இல்ல, அது வந்து அதை சொல்லுகிற அருகதை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இருக்க இருக்கிறதான்னு சொல்லி நமக்கு தெரியல. அடுத்து ஒன்றுபட்ட அதிமுக மட்டும்தான் வலிமையானது. எடப்பாடி பழனிசாமி கூறுகிற வகையில ஓபிஎஸ் அவர்கள் பாஜகவின் பிரதிநிதியாக கூட இங்க வந்து செயல்படலாம். எதிர்காலத்துல மீண்டும் கட்சிக்குள்ள குழப்பங்களை ஏற்படுத்தலாம். இன்றைய சூழ்நிலைக்கு திமுக கூட்டணியை வீழ்த்துவதற்கு ஒன்றுபட்ட அதிமுக அவசியம். திமுக கூட்டணியுடைய வாக்கு வங்கியை வீழ்த்துவதற்கு அதிமுகவுல ஒரு ஓட்டை கூட நம்ம இழந்துடக்கூடாது, ஒரு தொண்டனை கூட இழந்துடக்கூடாது. அவர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா அதெல்லாம் நீங்க பதவி கொடுக்கிற பொழுது யாருக்கு என்ன பதவின்னு பேசலாம். ஆனால் அவர்களை கட்சியில் இணைத்துக் கொள்ள மாட்டேன்னு சொல்லுகிற தார்மீக உரிமை எடப்பாடி பழனிசாமிக்கு கிடையாது.
சார், இந்த ஆறு பேருமே எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தீவிரமான சப்போர்ட்டர்ஸ். அவங்களே எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய எண்ண ஓட்டத்துக்கு ஆப்போசிட்டா யோசித்து நேரடியா வலியுறுத்தி இருக்காங்க அப்படிங்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர்கள் மீது வழக்கு இருக்கு. தங்கமணி மேல, வேலுமணி மேல, அன்பழகன் மேல, நத்தம் விஸ்வநாதன் மேல, இவர்கள் மீதெல்லாம் அந்த வழக்கு இருக்கு. அப்ப எனக்கு கிடைத்த தகவல் படி மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் சென்ற வாரத்துல பெங்களூர் வந்திருக்கார். இது எனக்கு கிடைத்த தகவல். அது உண்மையா பொய்யாங்கிறது சந்த சம்பந்தப்பட்டவங்க தான் தெளிவுபடுத்தணும். அங்க பை ரோடு கார்ல போய் பெங்களூர் சென்று தங்கமணியும் வேலுமணியும் திரு பியூஷ் கோயல்கிட்ட சந்திச்சு பேசியிருக்கிறாங்க. அந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய அறிவுறுத்தலின் பேர்ல தான் இந்த தங்கமணி வேலுமணி இவர்கள் முன் எடுப்புல இது போல எடப்பாடி பழனிசாமி அவர்களிடத்துல இந்த பேச்சுவார்த்தையை அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள். இது எனக்கு தெரிவிக்கப்பட்ட ஒரு தகவல். இன்றைக்கு ஒரு பத்திரிகையில கூட இது வெளிப்படையாக இல்லாமல் பூடகமாக அந்த செய்தி வந்திருக்கு. இன்றைக்கு ஜூனியர் உடல்ல வந்திருக்கு.
சார், என்னதான் அழுத்தம் கொடுத்தாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விடாப்புடியா இருக்காரு அப்படின்னா அடுத்த கட்டம் என்ன சார்? இந்த இணைப்போட முயற்சி அடுத்த கட்டம் எதை நோக்கி நகரும்?
இல்ல, ரெண்டு பேர்த்துக்கு ரெண்டு பேர் தன்னை மிக வலிமையானவர்களாக கருதுவாங்க. ஒன்று உண்மையிலேயே வலிமை இருக்கிறவர்கள், இன்னொன்னு சுத்தமா விவரமே தெரியாதவர்கள், அந்த இடத்துல ஆபத்து இருக்கிறது என்றே உணராதவர்கள். அப்ப எடப்பாடி பழனிசாமி விவரமே தெரியாம விடாப்புடியாக இருக்கிறார்னு நினைக்கிறேன். ஒரு திட்டத்தோடு ஒரு ஸ்ட்ராட்டஜியோடு அவர் இருப்பதாக நான் கருதல.
கட்சியை தான் கைப்பற்றிக் கொள்வது மட்டுமே முக்கியம் என்று நினைக்கிறாரே ஒழிய இந்த கட்சி ஆளுகிற கட்சியாக வர வேண்டும் என்பதில் அவர் அவ்வளவு போதிய கவனம் செலுத்தவில்லை என்றுதான் நான் பார்க்கிறேன்.
சார், இன்னொரு பக்கம் ஜெயக்குமார் அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை மாதிரி தான் சொல்றாரு. ஓபிஎஸ் அவர்களை சசிகலா அவர்களை சேர்த்துக்கொள்ள இடமே இல்லை அப்படின்னு சொல்றாரு. ரெண்டு டீமா இருக்கிற மாதிரி இருக்கே சார். ஒருத்தங்க இணைப்பை வந்து வலியுறுத்துறாங்க, இன்னொருத்தங்க எதிர்க்கிறாங்க. சோ இதுக்கு நடுவுல எப்படி இணைப்பு சாத்தியமாகும்?
நம்ம தப்பெல்லாம் கணக்கு போட வேண்டாம். அவர்கள் பாஜக சொன்னதை பியூஷ் கோயல் மூலமாக அவர்களுக்கு என்ன அறிவுறுத்தப்பட்டதோ அதை பேசியிருக்கிறாங்க. அதற்கு என்ன பதிலுங்கிறது நமக்கு தெரியாது. அது திருப்பி பாஜக தரப்புல இருந்து என்ன, இது அதிமுக ஒன்று ஆகணும்னா இந்த முன்னாள் அமைச்சர்கள்ல ஒரு ஒரு பத்து பேர் பாஜகவால E D, enforcement directorate, C B I, income டாக்ஸால கைது செய்யணும். மாநில அரசாங்கத்துல ஒரு பத்து பேரை கைது செய்யணும். இது நடந்தா மட்டும்தான் இந்த இயக்கம் பாதுகாப்பாக இருக்கும். இவர்கள் அப்பத்தான் வெகுண்டு எழுந்து பாஜகவுக்கும் திமுகவுக்கும் எதிராக ஒன்றுபட்ட வலிமையான அதிமுகவை உருவாக்குகிற முயற்சிக்கு இவங்க வருவாங்க. ஏன்னா இன்றைக்கு வாக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா திமுக அறுபத்தி நாலு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க. நான் இன்று காலையிலேயே ஒரு பதிவு போட்டேன், திமுக அறுபத்தி ஐந்து சதவீதம் பெறும், பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு முப்பது சதவீதத்துக்கு வரும், நாம் தமிழர் ஒரு ஐந்து சதவீதத்துக்கு வரும்னு சொல்லி காலையில நான் ஒன்பது மணிக்கே ஒரு பதிவு போட்டேன். அதுதான் இன்றைக்கு இறுதி முடிவாகவும் வந்திருக்கு. அப்ப அந்த இந்த வாக்கு வங்கி உயர்வுக்கு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கொஞ்சம் இருக்கு, திமுகவுக்கு இருக்கு. இது எடப்பாடி பழனிசாமி என்பவர் என்ன நோக்கத்துக்காக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தீய சக்தி திமுக என்று அடையாளப்படுத்தி திமுக எதிர்ப்புணர்வோடு இந்த இயக்கத்தை வழிநடத்தினார்களோ அந்த வழியிலிருந்து மாறி புரட்சி தலைவர் எம்ஜிஆரையும் ஜெயலலிதா அம்மாவையும் யார் வேண்டுமானாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். சீமான் போன்றவர்கள் ஜெயலலிதா அம்மா குறித்து என்ன தவறான விமர்சனத்தை வைத்துக் கொள்ளலாம், அதிமுகவின் அடையாளம் எடப்பாடி பழனிசாமி மட்டுமே என்று இவர் போகிற பாதையை அதிமுக
சார், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னொரு ஸ்டேட்மெண்ட் சொல்லி இருக்கிறதா தகவல். அதாவது ஓபிஎஸ் அவர்கள் சசிகலா அவர்களை இணைச்சு கொள்ளலாம் கூட அவர்களுடைய தொண்டர்களை எல்லாம் இணைச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பத்தி உங்க கருத்து என்ன சார்?
இல்ல, அதாவது எப்படி தலைமையில இவர்கள் ஓபிஎஸ் சேர்த்துக்கிட்டா போட்டி எடப்பாடி பழனிசாமிக்கும் ஓபிஎஸ்க்கு இருக்கும்னு நினைக்கிறாரோ அப்படித்தானே மாவட்ட அளவுல அவங்க நினைப்பாங்க, ஒன்றிய அளவுல அவங்க நினைப்பாங்க, நகர அளவுல அவங்க நினைப்பாங்க. அப்ப அது இணையாது. தலைமையில இணைஞ்சாதான் கீழே வரைக்கும் இணையும். அப்ப இவர் சொல்லுகிற அந்த கணக்கு வந்து தவறு. அடுத்து ஒரு அவங்க உள்ள வந்தா கூட பட் அவங்க தொடர்ந்து அவர்கள் ஓபிஎஸ் ஓட ஆதரவாளர்களாக தான் அதிமுக பயணிப்பாங்க. அதனால அதெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி எதிர்பார்க்கிற பலனை தராது. நீங்க வலிமையாக அதிமுக, வலிமையான அதிமுக கட்டமைக்கப்பட வேண்டும் என்றால் தலைவர்கள் மட்டத்துல கிளையில இருந்து தலைமை வரைக்கும் ஒன்றிணையணும். இதெல்லாம் அவருக்கு அந்த அரசியல் புரிதல் இல்லை.
சார் அடுத்த
இதெல்லாம் கட்சியை தனதாக்கி கொள்வது எப்படி, கட்சியை அவர் ஒரு புஸ்தகமே எழுதலாம், ஒரு கட்சியை தனதாக்கி கொள்வது எப்படி, அது அதை மட்டும்தான் பயணிக்கிறாரே ஒழிய தான் தலைமை வகிக்கிற கட்சியை ஆளுகிற கட்சியாக உருவாக்குவது எப்படி என்று புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய சுயசரிதை, ஜெயலலிதா அம்மாவுடைய சுயசரிதையை படித்து அவர் தெரிந்துக்கிறோம். ஏன்னா அவருக்கு அதிமுக வரலாறு தெரியாது.
சார் நிறைவா ஒரு கேள்வி சார். அடுத்த கட்டமா உள்ளாட்சி தேர்தல் வரவிருக்கிறது. இந்த உள்ளாட்சி தேர்தல்ல எப்படிப்பட்ட அதிமுகவா களம் இறங்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, என்னுடைய அந்த முயற்சிகள் எல்லாம் ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்க வேண்டும் என்கிற அந்த முயற்சி தான். அப்பதான் அது வெற்றி பெறுகிற அதிமுகவாக அது இருக்கும். அப்படி இருந்தால்தான், அதாவது ரொம்ப சிம்பிள் அர்த்தமெட்டிக், அரசாங்கத்துக்கு ஆயிரம் கெட்ட பேர் வந்தாலும் குறைந்தபட்சம் அந்த வாக்கு வங்கி என்பது அவர்களுக்கு நாற்பது சதவீதம் இருக்கும். அதை வீழ்த்த வேண்டும் என்றால் ஒன்றுபட்ட அதிமுக காலத்தின் கட்டாயம். அதை நோக்கித்தான் அதிமுக பயணிக்கணும். தொண்டர்கள் அதைத்தான் விரும்புறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்கிற தனி மனிதன் தன்னுடைய சுயநலத்திற்காக இந்த இயக்கத்தினுடைய இந்த இயக்கம் ஆட்சிக்கு வருவதற்கு தடையாக இருக்கிறார், இந்த இயக்கம் வலிமை பெறுவதற்கு தடையாக இருக்கிறார் என்றுதான் நான் பார்க்கிறேன். அவர் தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும். உடனடியாக இன்று திரு சீமான் அவர்களுக்கு கடும் கண்டனத்தையும் சீமான் மீது வழக்குகளையும் அவர் தொடுக்கணும். அப்படி இல்லைன்னா அண்ணாமலையின் மீது இவர் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாகத்தான் அன்றைக்கு கூட்டணியை பிரிச்சிருக்கிறாருன்னு சொல்லணும். அதுக்கே கூட்டணியை விட்டு வெளியே வந்தா நீங்க சீமானுக்கு என்ன சொல்லணும், என்ன செய்யணும், என்ன மேல் நடவடிக்கைகள் நீங்க எடுக்கணும்? பார்ப்போம் எடப்பாடி பழனிசாமி என்ன செய்யறாரு.
நன்றி சார். எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி.